ஒரு அருமையான மாடு, சூப்பர், நல்லா மடி செட்டோட உள்ள மாடு அப்படிதானே?
ஆ ஆ ஆமாண்ணே.
மாடு எத்தனை இது மாடா இருக்குண்ணே?
ரெண்டா ரெண்டா எத்தனை?
ரெண்டாயிரம் இது கண்ணு மாடா இல்ல கைப்பால் மாடாண்ணே?
ஆமாம். இல்லை, கண்ணுக்குட்டி இருக்கு, அதான் இருக்கு.
ஆனா உள்ள வண்டியில கிடக்க கண்ணுட்டி.
ஆமாம் ஆமாம், கொட்டை கண்ணுக்குட்டிண்ணே.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டிண்ணே? பெட்டை கண்ணுட்டி அப்படிதானே?
ஆமாம்
சரி, ஓகே. மாடு நல்ல ஒரு பால் நிறமான மாடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸான மாடு.
ஆ, நாடு கிராஸ் தான்.
நாடு கிராஸ் தான். பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
ஆமாம். பால் 10 இருக்குண்ணே.
10 இருக்கும். 5 5 கண்டிப்பா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்
5 கரெக்டா 10 இருக்குன்னு எப்படி கணிக்கீங்கண்ணே?
ஆமாம். இல்லை, எங்களுக்கு தெரியும்.
எப்படி கணிக்க? ஒரு கணிப்பு தெரியும்னா மடி செட்
50 ரூபா 55 ரூபா சொன்னாங்கண்ணே, 50 ரூபா முடிஞ்சிருக்குண்ணே.
50 ரூபான்னு முடிச்சிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே.
50 ரூபாங்கிறது பெரிய முதல்ல எப்படி என்ன எதுனே எடுத்துடலாம்.
எடுத்துருவோம் நாங்கள்.
எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே?
ஆமாம், ஒரு ஒரு வருஷத்துல நெருக்கி எடுத்துருவோம்.
ஒரு வருஷத்துல நெருக்கி ஆக்கிடலாம் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை வருஷம் அந்த மாடை வச்சுக்கலாம் நம்ம?
இதை இன்னும் ஒரு நம்ம 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
4 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாம்.
வெயிலுக்குலாம் நல்லா இருக்குமா? எப்படி இழப்பு இருக்குமாண்ணே?
இல்லை இல்லை, மே
நம்ம ஏரியா 1 லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
ஒரு லிட்டர் பால் அங்கே பண்ணையில் 40 ரூபாய்க்கு எடுக்காங்கண்ணே.
சரி, நீங்க டேரக்டா எவ்வளவு குடிக்கீங்க?
டேரெக்டாக 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
50 ரூபா குடிக்க. என்னென்ன தீவனங்கள் குடிக்கீங்கண்ணே?
தீவனம் நாங்கள் பசுந்தீவனம் போடுவோம்.
ஃபர்ஸ்ட் தீவனம் என்னெல்லாம் போட்டீங்கண்ணே?
5 தான் கொண்டு வந்தேன்.
5 மாடு கொண்டு வந்தீங்க. அந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஆமாம், ஃபர்ஸ்ட் மாடு 3000 மாடு,
3000 மாடு. கண்ணு மாடா கைப்பால் மாடா?
இளந்தோலை தான்.
இளந்துள்ளதா அப்படிதானே?
ஆமாம், 2 வேளை 7 லிட்டர் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல? 7 லிட்டர் ஓடும். ஒரு 6க்கு தப்பு இருக்காது. விலையில எப்படி இருக்கு?
தப்பு இருக்காது. எல்லாம் 35 ரூபா சொன்னேன்.
35 ரூபா சொல்லுது. எவ்வளோனா ஃபைனலா விடுவியா?
வந்தால் குறைச்சி கொடுத்துக்கணும். வந்தால் குறைச்சி கொடுத்துக்கணும்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். அடுத்த மாடு செவலை.
செவலை அதுவும் இளங்கன்று தான்.
இளங்கன்னு மாடு தான். கண்ணு மாடா காலங்கண்ணா?
ஈனி ஈனி ஒரு மாதம் ஆச்சு.
இனி ஒரு மாசம் ஆச்சு. கண் பெட்டை கண்ணோட இருக்குண்ணே.
பொட்டக்கண்டியோட இருக்கு. ஆமாம், பால் 2 வேளை 7 லிட்டர் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல? 7 லிட்டர் ஓடும். ஒரு 6 தப்பு இருக்காது. விலையில எப்படி இருக்கு?
ஆமாம், 32 ரூபா சொல்லுவேன்.
32. இந்த மாடு எவ்வளவு சொல்லுவீங்க?
அந்த மாதிரி 30 ரூபா சொல்லுவேன்.
30. கண்ணு மாடா எப்படி?
கண்ணு தான், கண்ணு ஒரு 2 மாதம் கண்ணு.
கண்ணு பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
2 வேளை 7 லிட்டர் ஓடாதும்.
7 லிட்டர் வரும். ஒரு 6க்கு தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வந்தால் குறைச்சி கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். இந்த மாடு எவ்வளவு சொல்லுதியா? கொஞ்சம் உடசலா இருக்கு அந்த மாடு.
அது உடச்சலா இருந்தால் அதான் விலை கூட சொல்லும்.
விலை கூடுதலா?
ஆமாம், பால் 9 லிட்டர் இருக்கு.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல? 9 லிட்டர். 8 தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தால் குறைச்சி கொடுத்துக்கலாம்.
எவ்வளவு விலை சொல்லுதியா?
விலை 37 ரூபா சொல்லுது.
37 ரூபா சொல்லு.
தர்மாதேவி.
சேர்மாயில இருந்து வாரீங்க. கிரு கிராஸான மாடு அப்படித்தானே?
ஆமா, கிட்டு ராசு
கிரு கிராஸ் கண்ணு மாடு. மாடு எத்தனை மாடா இருக்குங்க?
தலைத்து மாடு.
தலையீத்து மாடு தானே? பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
பால் 7 லிட்டர் இருக்கா?
7 லிட்டர் 3.5 3.5 சொல்லியிருக்காவ.
ஆமா, எங்க கணிப்பு 5 லிட்டர், 3 லிட்டர், 5 லிட்டர்.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குங்க? ஓ, 5 லிட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்கேன் அப்படித்தானே? சரி, கண்ணு என்ன கண்ணு? கிடாரி கண்ணோ?
கடாரி கண்ணு.
கிட்டாரி கண்ணு. மாடு எல்லாம் மாடு அது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
இந்த மாடை 10 வருஷம் வச்சுக்கலாம்.
10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம். தலையீத்து மாடு தானே?
ஆமா, தலை நல்லா இருக்கு.
பல்ல நல்லா இருக்கு அப்படித்தானே?
நாலே பல்லு தானே.
நல்லா இருக்கு. நாலே பல்லு தான். காமெலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
காமெலாம் நல்லா இருக்கு.
காம் நல்லா இருக்கு. குணம் எப்படி இருக்கா? கிருமான்லாம் கொஞ்சம் எத்துன்னு சொல்லவல.
இல்லை, அதெல்லாம் இல்லை.
எல்லாம் கரெக்டா செக் பண்ணி பாட்டு வாங்கிட்டீங்களோ?
அப்பா செக் பண்ணிட்டோம்.
ஓ, பால் கறந்தெல்லாம் பார்த்து வாங்கிட்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
பிரச்சனை.
என்ன வேலை சொன்னாவ?
விலை 43 சொன்னோம்.
43 ரூபா சொன்னாவ. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறிய?
37 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
37 அரைன்னு வாங்கிருக்கியா அப்படிதானே? 1 லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
1 லிட்டர் பால் 50 ரூபா.
50 ரூபா. அஞ்சு மாடு வாங்கிருக்கலாம்.
ஐயா, வாரம் வாரம் வந்துட்டு இருக்கோம்.
வாரம் வாரம் வந்துட்டு இருக்கேனே. அவங்க சொன்ன பால் இருக்கானே?
சொன்ன பால்லாம் எல்லா மாடும் இருக்காது.
எல்லா மாடும் இருக்காது. ஒரு சில மாடு இருக்கும், ஒரு சில மாடு இருக்காது. சரி, ஓகே.
உடம்பு
ஒட்டமரிச்சானே. எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க மொத்தம்?
அது ரெண்டு மாடு.
2 மாடு வாங்கிருக்கியா? இதனால ஒரு பால் நிறமான மாடுனா கண்ணு மாடோ?
ஆமா, கண்ணு மாடு.
கண்ணு காலங்க என்னண்ணே?
நான் காளைங்க.
மாடு எத்தனை ஐத்து மாடா இருக்கும்?
மாடு 3000 மாடு.
3000 மாடா இருக்கும். பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே மாட்டுல?
பால் 5 5 இருக்குன்ற.
5 5 இருக்குன்னு சொல்லியிருக்கா. ஒரு 4 நாள் தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது. சரி ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கியா?
இது அவங்க சொன்னது 45 நாங்க 30 முடிச்சிருக்கு.
30 முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா கொம்பு உடஞ்சாலும் லைட்டா கொஞ்சம் குறைச்சி வாங்கிட்டே உங்களுக்கு.
ஆமா, ரொம்ப உருகிட்டு.
கொம்பு உருவிட்டு அப்படிதானே? ஓ, இப்பதான் உடஞ்சிருக்கு அப்படிதானே?
வண்டி வரும்போது
சரி, நம்ம ஏரியால 1 லிட்டர் பால் எவ்வளோ?
நல்ல ஒரு லிட்டர் பால் 37 37.
37. இந்த மாடை பத்தி சொல்லுங்க, எத்தனை ஆயிரத்து மாடு?
இது தலைத்து மாடு.
தலை தமிழுக்குண்ணே.
ஆ ஆமா ஆமா.
ஓ, இளம் மாடு தானே? கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு கலைஞர்.
கண்ணு கால கண்ணு. பால் எவ்வளோக்குன்னு சொல்லியிருக்காவ?
4 3 7 லிட்டர். 4 மணி ஆகுது.
4 3 7க்கு சொல்லியிருக்காவ. என்ன எவ்வளவு சொல்லி என்ன எவ்வளவு முடிச்சிருக்கியா?
இது அவங்க 32 சொன்னாங்க.
சரி, எவ்வளவு முடிச்சியா?
இப்போ முடிஞ்சது 26.
26ன்னு அடிச்சு கொளுத்தியில.
26.
இந்த வாரம் எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
பரவாயில்ல,
பரவாயில்ல. மாடு வரத்துல எப்படி இருக்கு?
மாடி ஆகட்டும் மாடு.
நம்ம பிடிச்ச மாடை வாங்கி வச்சிருக்கி.
ஆமா.
சரி, இது ராமாயம்பட்டில இருந்து வரீங்க.
ராமியம்பட்டி.
2 மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, ரெண்டு மாடு.
2 மாடு கைப்பால் மாடு தான் வாங்கிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்கண்ணே.
ரெண்டுமே கைக்கிற.
இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது வந்து இது 2000.
2000 மாடு கைப்பால் மாடு தான்.
ஆமா, பால் ஒரு 6 லிட்டர் இருக்குன்றாப்ப.
பால் எவ்வளவுண்ணா இருக்கு மாட்டுல? ஒரு 6 லிட்டர் இருக்குன்னா ஒரு 5க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
5 தப்பு இருக்கு.
இந்த மாடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கு வாங்கிட்டு போறீங்க?
28 சொன்னாப்ல.
28 சொன்னாங்கண்ணே.
ஆமா, 24க்கு முடிச்சிருக்கு.
எவ்வளவு முடிச்சிருக்கேன்? 24ன்னு முடிச்சிருக்கேன்.
ஆமா, சென்னைக்கு வாங்கி
இளஞ்சனருக்கு வாய்ப்பு இருக்கானே? இளஞ்சனருக்கு வாய்ப்பு இல்லை அப்படித்தானே? சரி, பால் என்னென்ன இற கொடுத்துருக்கேன் போன உடனே என்னென்ன கொடுப்பீங்க?
புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு, தவிடு, மாவு எல்லாம் திரிச்சு போடும்.
ம், எல்லாம் திரிச்சு போடுங்க அப்படித்தானே? கைப்பால் மாடு வாங்கினா நமக்கு என்னென்ன பிரயோஜனம் இருக்கும்?
இது அடுத்த இதுல நமக்கு மாடு ஆகிக்கல,
அடுத்த இது நம்ம மாடாயிட்டா இப்ப போன உடனே பருவத்துக்கு வந்துருமா மாடு?
மாடு வந்துடும்.
பருவத்து.
எப்படி நம்மகிட்ட போய் அந்த இறங்கி செட் ஆனா தான் பருவம்.
ஓ, ஓகே ஓகே ஓகேண்ணே.
மாடு இதாயிரும்.
எப்போதும் கைப்பால் மாடு தான் வாங்கியேண்ணே?
நம்ம 4-5 மாடு கிடக்கு.
5 மாடு கிடக்கு. சரி, இந்த மாடு ரெண்டாம் மாடை பத்தி சொல்லுங்க. மட்டி சம்முட்டு இருக்கானே?
ஆமா, இது 26 சொல்லி 22க்கு வாங்கியிருக்கு.
ம், 22ன்னு வாங்கியிருக்கேனே. அடிச்சு கொளுத்து.
ஆமா, 22.
இந்த மாடு நல்ல லாபம் இருக்குண்ணே.
ஆமா, இது மாடு நல்ல மாடு.
நல்ல மாடு. எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே இது?
இது ஒரு 4 லிட்டர், 4 லிட்டர் இருக்கும்.
4 இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே?
செனலாம் இருக்காது, நல்ல மேயக்கூடிய மாடு.
சனலா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படித்தானே? சரி, மேயக்கூடிய மாடு. பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
பால் அவர் இப்போ 9 லிட்டர் சொன்னாப்புல, ஒரு 6 லிட்டரு 7 லிட்டர் வரைக்கும் இருக்கும். 7 லிட்டர் கணக்கு இருக்கும்.
6 லிட்டரு கணக்கு இருக்கும் அப்படிதானே? மாடப்புல லாபம் இருக்கு அப்படிதானே?
லாபம் இருக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? சரி ஓகே. எப்போதுமே கைப்பால் மாடு வாங்கி இதை சனை ஆக்கிருவிய, மாடு ஆக்கிருவிய.
ஆமா, இது நல்ல மாடு ஆயிருங்களா?
கரெக்டா செனை பிடிச்சி இன்னும் டைம்ல என்ன விலைக்குன்னு போவோம்?
மாடு 50 ரூபாய்க்கு சாரா.
50 ரூபாய்க்கு குறைஞ்சு விற்கணும். மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
நாட்டு மாடு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க. கண்ணு என்ன கண்ணுண்ணே? பெட்டை கண்ணு அப்படிதானே?
ஒத்தக்கண்ணு. ம்.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
மாடு 2000.
மாடு 2000. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கோம் மாட்டுல?
பால் 7 லிட்டருங்காங்க.
7 லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காவ. ஆனா 7 லிட்டர் இருக்காது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஒரு 5 தான் இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
40,000 சொன்னாங்க, 35க்கு வாங்கிருக்கோம்.
சரி, 35ன்னு வாங்கிட்டு போறேன். எந்த ஊர் போகுதுண்ணே?
இது பழைய.
ஓ சரி. நாட்டு மாடு எதனால விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
என்ன நம்ம ஆடு மாடு வாங்கி விட்டா நோய்க்கு வரும்.
ஓ, நோய் வராம இருக்கும். இந்த மாடுனா நாட்டு மாடுனா பிரச்சனை இருக்காது அப்படித்தானே?
இது ஆமாம், என்னத்தையாச்சும் வச்சு ஓட்டலாம்.
ஓடலாம், பிரச்சனை எல்லாம் ஓடும் அப்படிதானே? சரி ஓகே. விலை பரவாயில்லையே எப்படிண்ணே?
விலை என்ன என்னாச்சு, 30,000 அதிகம் இல்லையா?
அதிகம் தானே, கொஞ்சம் குறைச்சி வாங்கிருக்கலாம்.
மழை சீசன் முடிஞ்சிட்டலன்னா, மழை சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்ய, புல்லு கில்லு எல்லாம் பெருகிட்டு மழைக்கு முன்னே வந்திருந்தா ஒரு 20 ரூபா 25 ரூபா பிடிச்சிருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. சரி அதனால மாட்டு ரேட்டு கொஞ்சம் பிடிச்சிருக்கலாம். கூட 5000 கொடுத்தா வாங்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சுண்ணே. வீட்டுல எத்தனை மாடு கிடக்குறேன்?
மாடு இப்போ எங்கள் வீட்டில் 2 மாடு.
2 மாடு கிடக்கு. ஒரு லிட்டர் பால் எவ்வளோ நம்ம ஏரியால?
நம்ம வீட்டில் 1 லிட்டர் பால் 40 ரூபா சொல்லுவோம்.
40 ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க. சந்தையில நல்லா பெரிய மாடா வாங்கிட்டு போறேன். உங்க ஹைட் இருக்கேன்.
ஆமா,
2 மாடு சரியான மாடு. இந்த மாடை பத்தி சொல்லுங்க, எத்தனை ஆயிரத்து மாடுனா இது?
இது 4000 மாடு.
4000 மாடு. கைப்பால் மாடு தான் அப்படிதானே?
கைப்பால் தான்.
பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
பால் 2 நேரம் சேர்ந்து 11 லிட்டர் இருக்கு.
11 லிட்டர் வரும் அப்படிதானே?
ஆமா,
சரி, என்ன விலை சொன்னாம என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது விற்காம தான் போகுது.
விற்காம தான் போகுது. எவ்வளவு விலை சொன்னீங்க?
45 ரூபா சொன்னேன்.
45 ரூபா சொன்னீங்க. எவ்வளவுனா ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
35 ரூபா கொடுக்காம பார்த்தேன்.
சரி, ஆனா வேங்க யாருமே இல்ல.
இல்ல, ஆ வாய்ப்பு இருக்கு.
இளஞ்சனா வாய்ப்பு இருக்கானே? இளஞ்சனைக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜன வாய்ப்பு இருக்கா? இந்த மாடை பத்தி சொல்லுங்க, இது எத்தனாயிரத்து மாடு?
இது 4000.
4000 மாடு. இது பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
இது பால் 10 லிட்டரு.
10 லிட்டர் உடனே.
ஆமா
ஆனா 2 மாடு சரியான மாடு தானே?
ஆமா, ரெண்டும் ஒரே விலை தான்.
நல்லா பெரிய மாடு தானே? ஒரே விலை தான்.
ஆமா,
சரி, ஃபைனலா கொடுத்துடலாண்ணே, அந்த விலைக்கு கொடுத்துடலாம். நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
இங்க டவுன் தான்.
டவுன் வியாபாரி. சரி, ஓகேண்ணே. சிந்தில கிராஸான மாடு இந்த மாடு கிராஸ்ல.
கிராஸ் ரெண்டு சின்ன கிராஸ்.
சரி, ஓகே. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காலங்கன்று
காலக்கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
2000.
2000 மாடு. மாடு சின்ன மாடா தான் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், சின்ன மாடா வீட்டுக்கு தான்.
சின்ன மாடு. வீட்டு தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், 3 3 சொல்லியிருக்காரு.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே? 3 3 சொல்லியிருக்கா. 2 2 தான் இருக்கும்.
3 இருக்காது. ஆமாம், 2 2 தான் இருக்கும்.
ஒரு 5 லிட்டர் பால் இருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
31 ரூபா சொன்னாரு.
35?
31.
31. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
26.
26. வீட்டு தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
வீட்டுக்கு தேவைக்காண்டி.
வரும்போதே சின்ன மாடு வாங்கணும்னு நினைச்சா வந்தீங்களோ?
ஆமாம், சிம்பிளா இருந்தால் மாடு இளைய மாடா இருக்கும்.
எல்லா மாடா இருக்கும், சின்ன மாடா இருக்குன்னு தான் வந்தீங்க.
சிம்பிளா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி ஒரு மாடு கிடைச்சிக்கிட்டுனே. எத்தனை மாடு பாத்துருப்பீங்க?
அது நிறைய சந்தைப்புறம் சுற்றுறோம். இதுதான் பிடிச்சிருந்தது.
இதான் பிடிச்சிருக்கு. குணமா நல்லா இருக்கா?
ஆ, குணம்லாம் நல்லா இருக்கும்.
மாடு பால் கறக்க விடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
எந்த ஊர் போகுதுண்ணே?
இது சிங்கம்பட்டி, ஜமீன் சிங்கம்பட்டி, மணிமுத்தாறு பக்கம்.
ஓ, சிங்கம்பட்டிக்கு போகுது அப்படிதானே?
சரி சரி, ஓகே ஓகே.
வீட்டுல எத்தனை மாடு கிடக்குண்ணே?
வீட்டில் ஒரு மாடு கிடக்கு.
ஒரு மாடு கிடக்கு, அது கூட ஒரு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. மாடுண்ணே நல்ல ஒரு அச்சப் மாடு, சூப்பர் மாடு.
ம்.
கண்ணு மாடு தானோ?
கண்ணுட்டி வந்து கண்ணுட்டி காளைங்கன்னு பார்க்கல.
ஓ, கண்ணுட்டி. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டிண்ணே? ஆ, காளைங்கண்ணா அப்படிதானே? மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
மாடு 3000 மாடு.
ஆ, 3000 மாடா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
மாட்டுல பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் 5 5 இருக்கு.
5 5 இருக்கு சொல்லியிருக்காவ. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமாம் சொல்லு. இவன் 4 லிட்டர் வரும். 4.
4 லிட்டர் வரும்.
ஆமாம்.
நல்ல ஒரு பட்டன் காம்புல ஜம்மு நல்ல நீளமான காம்புல அமைஞ்சிருக்கு.
ஆ.
மாட்டுல விலை எப்படி சொன்னாவ?
மாடு 35 ரூபா.
35 ரூபா சொன்னாங்களோ?
40 ரூபா சொல்லி 35 முடிச்சிருக்கேன்.
35ன்னு முடிச்சிருக்கேன். 35 ரூபா இந்த மாடு காணுமா?
கொஞ்சம் அதிகம் தான்.
அதிகம் எவ்வளவு அதிகம் நினைக்கிறீங்கண்ணே?
3000 ரூபா கூட கூட
3000 32 கொடுத்து வாங்கலாம். மாடு கொஞ்சம் உடசலா தானே இருக்குண்ணே.
உடச்சலா தான் இருக்கு. ஆமாம்.
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோ?
1 லிட்டர் பால் 30 ரூபா.
30 ரூபா.
ஆமாம்.
நீங்க சொசைட்டில குடிக்கீங்களா இல்லாட்டா வந்து தனியார் வந்து ஒரு ஆள் வந்து எடுக்கிற அப்படித்தானே?
தனியார் ஒரு ஆள் வந்து எடுக்காரு.
இந்த மாடு வெயில்லாம் தாங்க மாட்டேனே.
கொஞ்சம் வேலு துணி தாங்காது.
வெயில் கொஞ்சம் தாங்காது. இழப்பு இருக்க தான் செய்யணும்.
ஏழை தான்
இழப்பு இருக்கு. அதனால எப்படி மீறி இந்த மாடை வாங்குறீங்க? என்ன காரணம்?
வாங்கிட்டோம். நம்ம வீட்டில் தானே கிடக்கும்.
வீட்டுல தான் கிடக்கும்.
வீட்டில் கிடக்கும்.
மேய்ச்சல் முறையெல்லாம் கிடையாது, வீட்டுல மட்டும் தான்.
மேய்ச்சல் வீட்டில் மட்டும் தான்.
வீட்டுல மட்டும். எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் 7 மாடு.
பச்சை ஜெர்சி கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமா.
கண்ணு மாடு தானே?
நல்ல மாடு தான்.
கண்ணு மாடு.
கண்ணு மாடு.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு?
பால் 5 5 இருக்கு.
5 5 இருக்கு. ஒரு 4 நாளுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
அதனால தப்பு.
விலையில எப்படி சொல்லுதீங்க?
5 சொல்லணும்ல.
விலையில எப்படி சொல்லுதீங்க?
விலை 30 ரூபா சொன்னேன்.
30 ரூபா கரையை தான் சொல்லுதீங்க கண்ணு மாடே.
கண்ணு மாடு.
ஆமா. என்ன விலை கேக்குறாங்க?
கேட்கவே இல்லை.
யாருமே கேட்கல.
20 ரூபாய் கேட்காங்க.
20 ரூபாய்க்கு.
20 ரூபாய்.
30 ரூபா மாடு 20 ரூபாய் தான் கேட்க. நம்ம எப்படி கொடுக்க முடியும்?
எப்படி கொடுக்க நட்டம்.
குணமா நல்லா இருக்கு அப்படிதானே?
குணமா நல்லா வரும்.
முட்டை வைக்கலாம் ஒண்ணுமே செய்யாது.
என்ன செய்யாது.
ஒண்ணும் செய்யாது. நல்ல மாடு அப்படிதானே?
ஆமா, நல்ல மாடுண்ணா.
நல்ல குணத்துல உள்ள மாடு. இந்த மாடு எவ்வளவு சொல்லுதீங்க? இது கைப்பாலோ?
அது ஆமா, கைப்பால்.
கைப்பால். இது எவ்வளவு பால் இருக்கு?
பால் 5 லிட்டரு.
5 லிட்டர். 2.5 2.5 இருக்கு அப்படிதானே?
ஆமா.
விலையில எப்படி சொல்லுதியா?
கெச்சப்பு மாடு. கெச்சப்பு மாடு.
ஹெச்எப் மாடு. விலையில எப்படி சொல்லுதியா?
35 ரூபா சொன்னேன்.
35. எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
பையனா ஒரு 30 27 விட்டுலாம்.
27. எவ்வளவு எது வரை கேட்காங்க?
கேட்கல.
யாருமே கேட்கல. இன்னைக்கு சந்தை என்னாச்சு?
கேட்கல. சந்தை ரொம்ப சம்பளா இருக்கு.
சம்பளா தான் இருக்கு அப்படிதானே? நல்ல ஒரு ஜெர்சி கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா.
மாடு எத்தனை மாடா இருக்கும்?
மாடு 3000 மாடு. 3000.
3000 மாடு அப்படிதானே? மாட்டுல பால் எவ்வளவு இருக்குண்ணே?
4 நாள் சொல்லியிருக்காங்க.
4 நாள் 8 லிட்டர் பால் சொல்லியிருக்காவ.
ஆமா ஆமா.
நரம் மூட்டங்க நல்லா இருக்கு அப்படிதானே?
சூப்பரா இருக்கு.
கைப்பால் மாடுதான்.
ஆமா, கையில ஆலங்குளம்.
எந்த ஊருக்கு போகுது? ஆலங்குளம் தான் போகுது. என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
32க்கு வாங்கியிருக்கு.
32. அது சொன்ன வேலை எவ்வளவு?
அவர் 40,000 சொன்னார்.
40,000 32 வாங்கியிருக்கேன். நல்லா கறக்கு அப்படிதானே? மாடு ஒரு அருமையான மாடு
நல்லா கறக்குங்கிற தெம்புல வாங்கியிருக்கு.
அப்படிதானே?
ஆமாண்ணே.
கண்ணு ரொம்ப மோசமா இருக்கு. பாலை விடாம வச்சிருக்காங்க உங்களுக்கு.
பால் விடாம வச்சிருக்காங்க.
எத்தனாயிரத்து மாடு? மாடு மாடு நல்லா சூப்பர் மாடு அப்படிதானே?
மாடு 3000 மாடு. மாடு 3000 மாடு.
3000 மாடு. மாடு எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்கா அவனே?
பால் ஒரு தேரத்துக்கு 5 5 கறக்க விட்டுருக்காங்க ஒரு நாளைக்கு.
5 5 கறக்குன்னு சொல்லியிருக்கா. ஒரு 4 நாள் ஒரு 8 லிட்டர் பால் தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்கு. ஆமா.
எந்த ஊர் போகுதுண்ணே?
இது கேரளா.
கேரளா தான் போகுது. கேரளாக்கு போகுது. குளச்சல் போகுதுண்ணே.
போல.
மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டம் போகுது. சரி ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன வேலை சொன்னவன மாடு?
மாடு 35,000 சொன்னாப்ல.
35 சொல்லி எவ்வளவு முடிச்சிய ஃபைனலா?
30,000 முடிச்சிருக்கோம்.
30,000 முடிச்சிருக்கேன் அப்படிதானே? உங்க ஏரியா போனா பால் நல்லா கறக்குமாண்ணே?
அது பச்சை புல்லு கொடுத்தா கிடைக்கும்.
நல்ல புல்லு. என்னென்ன தீவனம் கொடுப்பீங்க நாங்க?
அங்க எள்ளு கொண்டாக்கு, குழம்பு, இறங்க பொடி,
ஆ ஆ ஓ, இது கொடுத்தால நல்ல நல்ல பால் இருக்கு அப்படிதானே?
குச்சி.
இங்க இந்த மாடு எவ்வளவு கறக்கணும் உங்க ஏரியால போனா?
எங்க இடத்துல போனா 10 இடம் கிடைக்கும்.
ஓ, 5 5 கறக்கும் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிதானே? இந்த மாடு எத்தனை வருஷம் நீங்க வச்சிருக்கீங்க?
வேறு 3 வருஷம்.
3 வருஷம் அதுக்கப்புறம் கொடுத்துருக்கீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
இல்லை 4.
4 அண்ணனுக்கு. 1 லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
அங்க 50.
50 ரூபா. சரி ஓகே. எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
இது 2 அங்க
இந்த கண்ணுட்டி 2 வாங்கிருக்கீங்களோ? சரி ஓகே ஓகே. மாடு அப்படிதானே?
ஆமாம் சார்.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
2000.
2000 கிடையாது.
2000 கிட்டாரி தான் அப்படிதானே?
ஆமா.
கைப்பால் மாடா கண்ணு மாடா?
கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
பால் 6 6 சொல்லிருக்காங்க.
4 4.5 இருக்குன்னு சொல்லியிருக்காவ. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குண்ணே?
4 நாள் வரும்.
4 நாள் 4 நாள் வரும் அப்படிதானே?
4 நாள் வரும்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
30,000 சொல்லி 28,000 வாங்கிருக்கு.
28,000. இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே?
சென்னை இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல. வேலுக்கெல்லாம் நல்லா இருக்குமா அந்த மாடு?
அது நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. எந்த ஊர் போகுது?
இது களம்பள பக்கம் குளம்
கழுகுமலை போகுது அப்படிதானே? 1 லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவு?
40 ரூபா.
40 ரூபா. மாடு வரப்புல லாபம் இருக்கா இல்லையா? எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
எங்கிட்ட ஒரு 10 மாடு.
10 மாடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான் மாடு ஃபுல்லா. சரி ஓகே. சைஸான மாடு அப்படிதானே?
மீடியம் சைஸான மாடு.
ஆமா.
கைப்பால் மாடு அப்படித்தானே?
ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
4 3 இருக்கு.
4 3 இருக்கு அப்படிதானே? சரி, என்ன விலை சொல்லுதீங்கய்யா?
23 ரூபா சொல்லுங்க.
23 ரூபா சொல்லுதிய.
ஆமா.
என்ன விலைன்னா கொடுப்பிய?
ஒரு 20 ரூபாண்டா கொடுப்பான்.
20 ரூபா கொடுப்பீங்க. எது வரை கேட்காங்கய்யா?
19 ரூபாய்க்கு கேட்டு.
10 ரூபாய்க்கு 19 ரூபா கேட்காங்க.
ஆமா.
கூட 1000 தான் கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துருவான்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்க மதுரை மாவட்டம் கொடிக்கலாம்.
மதுரை வியாபாரி.
மதுரை வியாபாரி.
சரிங்க, சரிங்க, சரி.